அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு பேயா இல்லை மனநோயா. ஒருவருக்கு ஏதோ பேசுகிறாரு, புலம்புறாரு, சரியா இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பம் இருக்கும். மற்றவங்களுக்கு அது என்னென்னா அவருக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு ஒருத்தவங்க சொல்லுவாங்க. ஒருத்தவங்க வந்து அவங்களுக்கு மனநோயாக இருக்காங்க, ஏதோ மனநிலை பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லுவாங்க. டாக்டரை போய் பாருங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் டாக்டருக்கு போகிறோம், ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம், சரியாகலைன்ற மாதிரி ஒரு நிலைமையிலையும் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா மன நோயாளியை போய் பேய் இருக்குன்னு நினச்சி அதாவது பேய் ஓட்ட தெரியாதவங்க, அது சம்மந்தமான விஷயங்கள் தெரியாதவங்கள்ட்ட போய் அதுக்கான செலவு செஞ்சுக்கிட்டு ஏமாந்துக்கிட்டு இருப்பாங்க. இப்படியே ரெண்டு விதமாக இருக்குது. இப்போ நம்ம எப்படி இதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய முன்னோர்கள், அதாவது 1000 ஆண்டுகளுக்கு முன்பு சில விஷயங்களை பயன்படுத்திக்கிட்டு வந்திருக்காங்க. அதில் குறிப்பாக சொல்லணும்னா இந்த ஐம்படைத்தாலி. இந்த ஐம்படைத்தாலியில் ஒரு முக்கியமான பொருள் என்னென்னு பார்த்திங்கன்னா புங்கன் விதை. அந்த புங்கன் விதை இருக்குல்ல, அதை பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு இடுப்பில் கட்டி விடுவாங்க. இப்போ வந்து வெளியிலலாம் ஒரு செஞ்சு போடுறது அந்தளவுக்கு அது பலன் கொடுக்குமாங்கிறது எனக்கு தெரியல. இருந்தாலும் அப்போ அந்த காலத்தில் இருக்கக்கூடிய பிறந்த பிள்ளைங்களுக்கு ஒரிஜினல் புங்கன் விதையை இடுப்பில் கட்டி விடுவாங்க. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த பேய் பிசாசு தொந்தரவுகள் அந்த குழந்தைய அண்டக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு சான்று. அந்த காலத்தில் உள்ளவங்களுடைய வாழ்க்கை முறையில் இது ஒரு முக்கியமான விஷயம். இதை இப்போ நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, ஒருத்தருக்கு பேய் பிடிச்சிருக்கு, இல்லை அவங்களோட செய்கை சரியில்லை, மாற்றம் இருக்குது அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு இருக்கிறது பேயா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு இப்போ நான் சொல்கிற விஷயத்த செஞ்சு பாருங்கள். அந்த புங்கன் விதையை எடுத்து அவங்களுக்கு தெரியாமல் அந்த மனநோயாளியா அல்லது பேயான்னு சந்தேகத்துக்கு இருக்கக்கூடியவங்க கிட்ட நம்ம இந்த உண்மையை சொல்லக்கூடாது. சொல்லாமல் அவங்க தூங்குறப்ப அவங்க தலைக்கு அருகில் ஒரு 11 புங்கன் விதையை எடுத்து வச்சிடணும். நல்லா நிம்மதியாக தூங்கி எந்திரிப்பாங்க. எந்திரிச்சதுக்கப்புறம் நைட்டில் தொந்தரவு இருக்காது. திருப்பி அதுக்கு அடுத்த நாள் அவங்களோட நடவடிக்கை எப்படி இருக்குன்னு பாருங்கள். எப்படி ஒரு 3 நாளைக்கு அவங்களுடைய தூங்கும்போது தலையணைக்கு கீழேயோ இல்லை தலையணைக்குள்ளேயோ எப்படியோ அவங்க தூங்குற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற மாதிரி அதை வச்சுருங்க. அதே மாதிரி அவங்க இருக்கிற வசிக்கிற வீட்டு நிலைவாசலில் அந்த புங்க விதையை நம்ம ஒரு முடிச்சு மாதிரி ரெடி பண்ணி கூட கட்டி வச்சிடலாம். இப்படி செய்யும்போது கண்டிப்பாக பேய் பிசாசு காற்று கருப்பு தொந்தரவாக இருந்தால் கண்டிப்பாக அது விலகிடும். அவங்க நார்மலுக்கு வந்துடுவாங்க, ஒரு சகஜ நிலையில் இருப்பாங்க.
அப்போ அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம், இது வந்து இவங்களுக்கு இருந்தது பேய் பிசாசு போன்ற ஏதோ ஒரு காற்று கருப்பு போன்ற தொந்தரவு இருந்திருக்கு. அது ஆட்டோமேட்டிக்காக அது விலகிரும். ஏன்னா அது அந்தளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பொருள். நம்ம எளிதாக சொல்கிறோம் புங்கன் விதை ஈஸியாக ரோட்டில் கிடக்கும், சாலை ஓரத்தில் கிடக்கும்னு. ஆனால் அதோட மகிமைகள் வந்து மிகப்பெரியது. அதை நம்ம அனுபவிக்கும் போது அதை அந்த பொருள் அங்கேருந்து அந்த உண்மையாக பேய் பிடிச்சவங்களுக்கு அந்த உண்மையை சொல்லக்கூடாது. அவங்கள்ட்ட நான் இதை வைக்கிறேன் உனக்கு போயிடும்னு. அவங்க சில பேர் எப்படின்னா நடிக்கிற ஆளுங்களாம் இருக்குது, அதை வச்சு சில வேலைகள் செய்வாங்க. நம்ம அதுக்கும் இல்லை, முக்கியமான விஷயம் அதை அந்த வச்சு செஞ்சோம்னா இல்லை அதை வைக்கிறோம், அவங்கள்ட்டேருந்து அந்த சேஞ்சஸ் தெரியல, மாற்றம் இல்லை அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக நம்ம ஒரு மருத்துவரை அணுகணும். அப்படி இது பேயா இல்லையாங்கிறதுக்கு அந்த புங்கன் விதையை வச்சு அவங்க நடவடிக்கையில் மாற்றம் இல்லை, அதே மாதிரி இருக்காங்க, அப்படியே இருக்காங்கன்னா அது கண்டிப்பாக பேய் பிசாசு தொந்தரவாக இருக்க வாய்ப்பே இல்லை. இது 100% அடித்து சொல்லலாம். அப்படி பேய் பிசாசு தொந்தரவாக இருந்தால் அந்த புங்கன் விதை அருகில் இருக்கிறப்ப அவங்க எந்த ஒரு சேஷ்டையும் தொந்தரவும் இருக்காது, நிம்மதியாக தூங்குவாங்க. முதல் நிம்மதியாக தூங்குவாங்க. அதை வச்சே நம்ம புரிஞ்சுக்கலாம் இது வந்து அவங்களுக்கு அந்த தொந்தரவு இல்லை அப்படிங்கிறது. பேய் பிசாசு தொந்தரவு இருந்தால் புங்கன் விதை அருகில் இருக்கிறப்ப அவங்க எந்த தொந்தரவும் நம்மள பண்ண மாட்டாங்க, அவங்களும் நிம்மதியாக தூங்குவாங்க. இதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு எளிய வழியாக இதை நம்ம பயன்படுத்தி பார்க்கலாம். குழப்பிக்க வேண்டியதில்லை. இது உங்களுக்கு மனநோய் பேய் அப்படிங்கிறதுக்கான ஒரு தெளிவு கிடச்சிரும். அந்த புங்கன் விதையை பயன்படுத்தி அவங்களோட நடவடிக்கையில் மாற்றமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு மருத்துவரை அணுகி மனநோய் வேறு என்ன அவங்களுக்கு பிரச்சனைங்கிறத பார்த்து அவங்களுக்கான சிகிச்சை எடுக்கணும். நன்றி, வணக்கம்.